இந்த ரெண்டு பற்றி உங்களுக்கு புரிதல் தன்மை இருந்ததுன்னா 5 செகண்ட் போதுங்க, நீங்கள் இதிலேருந்து வெளியில் வந்துடலாம். இந்த ட்ரிக்ஸுக்கு பேர் 5 செகண்ட் ரூல் அப்படின்னு நான் பேர் வச்சுருக்கேன். 5 செகண்ட் போதும். அந்த ரூல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க. நிறைய பேர் திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்குறீங்க, சார் இறைவன்னா யார், கடவுள்னா யார், பிரபஞ்சம்னா என்ன, நான் இந்த மதத்தில் இருக்கிறேன், நான் பிரபஞ்சத்தை நம்பலாமா, நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. சிம்பிளாக நான் சொல்லிடுறேங்க, இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு நாள், 2 நாள், 3 நாளில் இந்த 5 செகண்ட் ரூல் 100% சக்ஸஸ் ஆகலாம். நீங்கள் அந்த வேலையை சிறப்பாக செஞ்சிடலாம். இதுதாங்க இந்த ஃபார்முலா தான் எல்லா இடத்துக்குமே. ஒரு கடன் பிரச்சனை வந்துச்சு, கடன் கட்டணும், அந்த வருத்தத்திலேயே இருக்கிறது, அந்த வேதனையிலேயே இருக்கிறது. டேய் மனுஷன்னா அப்படி தாண்டா இருக்கும் சிவா, மனுஷன்னா வேதனையில் தான் இருக்கும், வருத்தத்தில் தான் இருக்கும். என்ன பண்ணுறது, கடன் ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன செய்யணும், அதுக்கு என்ன செயல்பாடுகள் செய்யணும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம பார்க்கலாங்க. இதில் சில செயல்பாடுகள் நான் சொல்லியிருக்கேன். ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் என்ன செய்யலாம், எப்படி ரிசல்ட் வருங்கிற வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கேன். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் சிறப்பாக என்னுடைய நம்பர் 9080274280 வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது பேசுகிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. சிறப்பாக பேசி அற்புதமாக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னாங்க, எந்த சூழ்நிலை வேணால் எடுத்துங்க. இப்போ நமக்கு என்ன சூழ்நிலை வாழ்க்கையில் பிரச்சனை வருது? ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ஒரு கணவன் மனைவி இப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறான், ஒரு மனைவி கணவன் இப்படி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இதான லாஜிக். இது இதை திருத்த பார்க்குது, அது இதை திருத்த பார்க்குது. 60 வயசுக்கு மேலே தான் புரியுது எதுவுமே எதையுமே திருத்த முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க. அதை கல்யாணம் பண்ணும்போதே பண்ணிக்கிட்டா பிரச்சனை இல்லாமல் லைஃப் ஓடுமா? நான் சொல்கிற பாயிண்ட் புரிஞ்சுக்கிங்க. வாழ்க்கையில் வந்துங்க எதையுமே எதையுமே திருத்த முடியாதுங்கிறதான் லாஜிக். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். இதோட நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உண்மைத்தன்மை புரியும். அதாவது ஒரு கணவன் என்ன சொல்கிறான்னா, மனைவி இப்படியெல்லாம் இருக்கணும், இருந்தால் நான் நல்லாயிருக்கும், நான் இதெல்லாம் செய்கிறேன், ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறீங்க, அங்கே சண்டை வரும். ஒரு மனைவி என் கணவன் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அங்கே ஒரு சண்டை. ரெண்டு பேருமே நல்ல விஷயத்துக்காக தான் போடுறீங்க. ஆனால் அந்த சண்டை என்ன ஆகிடுதுன்னா ஒரு சில காலகட்டங்களில் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுது. காரணம் புரிதல் தன்மை இல்லை, மனுஷோட கேரக்டர் நமக்கு தெரியல. என்ன சார் மனசுக்கும் அதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஒரு கடன் வாங்குறீங்க, கட்ட முடியல, புரியுதுங்களா? கட்டணும்னு நினைக்கிறீங்க, கட்ட முடியல. அதுக்கு என்ன செயல்பாடுகள் செய்யணும்னு உங்களால் செயல்பட முடியல. காரணம், ஐயோ இந்த கடனை கட்ட முடியுமா முடியாதா, இந்த பிஸ்னஸ் நம்ம தப்பாக வந்துட்டோமே அப்படின்னு ஏகப்பட்ட வருத்தங்கள், வேதனைகள், குழப்பங்கள் இருக்கிறது. புரியுதுங்களா? ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்போம், அவர் பணம் கொடுக்கல, உடனே ஒரு வருத்தத்தை வேதனையை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறது, ஒரு மன உளைச்சலுக்கு போயிடுறது. நான் நல்லது தானே செஞ்சேன், கடவுள் ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு, நான் யாருக்குமே துரோகம் பண்ணல அப்படின்னு சொல்லி சில வருத்தங்களை, வேதனைகளை, மன உளைச்சலை நீங்களாக கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, இது மனிதனோட மனசோட இயல்புங்கிறது புரிஞ்சிக்காம நீங்களே கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இப்படி பண்ணல அப்படி பண்ணலன்னு சொல்லி டோட்டலாக ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் நம்மளோட ரோல். கொஞ்சம் உங்கள் சூழ்நிலையை பொருத்தி பாருங்கள். இந்த வீடியோவோட பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த உண்மைத்தன்மை புரியும். இன்னும் புரியலையா? இன்னும் கொஞ்சம் சிறப்பாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கணும். அலாரம் வைக்கிறீங்க. அலாரம் வச்சுட்டீங்க, நீங்கள் படுத்துட்ருக்கீங்க, அலாரம் அடிக்கும். என்ன சொல்லும் மனசு? டேய், இந்நேரத்துக்கு எந்திரிச்சு என்னடா பண்ண போகிற, ஒரு 10 நிமிஷம் கழித்து எந்திரிக்கலாம். யார் சொல்கிறது? உங்கள் மனசு தான் சொல்லுது. பெரியவங்க கூட டே அலாரம் அடிக்குது எந்திரிங்கன்னு சொல்லுவாங்க, அம்மாவோ அப்பாவோ பிரதரோ சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் மனசு என்ன சொல்லுது? இன்னும் ஒரு 10 நிமிஷம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லுது. யார் சொல்கிறா? உங்கள் மனசு தான் சொல்லுது. உங்கள் மனசே தான் நேற்று சொல்லிச்சு, 5 மணிக்கு எந்திரிச்சு இந்த பாடத்தை படிச்சுட்டு நான் எக்ஸாம் எழுதுனா பாஸ் ஆகிடுவேன் அப்படின்னு சொன்னது உங்கள் மனசு தான். அதே மனசு காலையில் 5 மணிக்கு அலாரம் அடிக்கும்போது ஒரு 10 நிமிஷம் தூங்குன்னு சொல்கிறதும் உங்கள் மனசு தான். அப்புறம் அலாரம் 5:10க்கு எந்திரிப்பீங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் தூங்கலாம். யார் சொல்கிறா? உங்கள் மனசு தான் சொல்லுது. புரியுதுங்களா? ஸோ உங்கள் மனசு தான் வந்து நல்லதும் சொல்லிச்சு. நேற்று என்ன சொல்லிச்சு? சீக்கிரம் எந்திரிச்சு படிச்சுட்டு எக்ஸாம் நல்லா எழுதிட்டு வா, பாஸ் ஆகிடலான்னு சொன்னது உங்கள் மனசு தான். இப்போ எந்திரிக்காத, கொஞ்சம் தூங்கு அப்படின்னு சொல்கிறதும் உங்கள் மனசு தான். அப்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னாங்க, இந்த மனசோட ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இந்த மனசுக்கு என்ன தெரியுங்களா வேலை? இப்போ ஒரு வேலை செய்ய போகிறோம், இப்போ கார் ஓட்டணும் அப்படின்னு நான் கார் ஓட்ட போனேன்னு வச்சிங்களேன், மனசு என்ன தெரியுங்களா சொல்லும்? பார்த்து ஓட்டு, எங்கேயா போய் இடிச்சிடாத. மனிதனோட மனசோட இயல்பு. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு சொல்லுவோம், இது சாப்பிட்டா உடம்புக்கு ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா மனசு சொல்லும். ஒரு சமைக்கலான்னு சொல்லி சமைப்பீங்க, டேஸ்ட் நல்லா வருமா வராதா, வரலைன்னா என்ன செய்யறது மனசு சொல்லும். ஒரு ஃப்ளைட்டில் ஏறி சிங்கப்பூர் போகலான்னு ட்ராவல் பண்ணுறீங்க, எல்லாம் டிக்கெட் புக் பண்ணிவிடுவீங்க, எல்லாம் போவீங்க. ஏறும் பொழுது ஐயோ இந்த ஃப்ளைட்டு விழுந்துட்டா என்ன செய்கிறது, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடுமா மனசு சொல்லும். புரியுதுங்களா? அதாவது இந்த மனசோட கேரக்டர் என்னன்னாங்க, எல்லா ப்ராபபிலிட்டிஸை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு கடன் வாங்குறீங்க, ஐயோ இந்த கடனை எப்படிரா உன்னால் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லும். அதை நீங்கள் கேட்டு அது பின்னால் போனீங்கன்னா காலையில் எந்திரிக்க முடியாது, கடனை கட்ட முடியாது, நீங்கள் நினச்ச மாதிரி ஃப்ளைட்டில் சந்தோஷமாக போக முடியாது. புரியுதுங்களா? எதுவுமே நடக்காது. ஸோ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க, மனசு அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லது கெட்டதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். இது அதனோட கேரக்டர், இயல்புங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், நம்ம மனசு பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யலாம், ஒரு வீடு வாங்கலாம்னு நினைப்பீங்க, ஐயோ இப்போ வாங்க முடியுமாடா, இவ்வளோ இஎம்ஐ நம்மளால் கட்ட முடியுமா, பணம் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி உங்களை பேக் அடிக்க வைக்கிறது அந்த மனசு தான். அதே மனசு வீடு வாங்க வைக்கிறது உங்கள் மனசு தான். எப்படி உங்கள் கேடரில் சேம் கேடரில் இருப்பான் ஒருத்தன், வீடு வாங்கி சந்தோஷமாக இருப்பான், நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. எப்படி அவனுக்கு வர பணம் தானே உங்களுக்கும் வருது. என்ன காரணம்? மனசில் நடக்கிற ஆக்டிவிட்டீஸ்க்கு அவன் கரெக்டாக செயல்படுத்துகிறான், நீங்கள் கரெக்டாக செயல்படுத்தலை. இப்போ அது புரியுதுங்களா? ஒரு கணவன் மனைவி உறவு இருக்குது, நீங்கள் கல்யாணம் பண்ணும்பொழுது அவங்க ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அவங்க லைஃப் எப்படி கம்ஃபர்டபுளாக போகுது, உங்கள் லைஃப் ஏன் எப்படி போகுது? காரணம் நம்மளோட மனசு. ஸோ மனசோட ஆக்டிவிட்டீஸ் நமக்கு புரியல. மனுஷன்னு சொன்னால் சில சிறப்பு குறைவான விஷயங்களை அப்பப்போ சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அது பின்னால் போகணுமா, இல்லை நமக்கு என்ன தேவைன்னு அது பின்னால் போகணுமா? இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க, நீங்கள் ஜெயிக்கலாம். நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னாங்க, ரெண்டு ஷார்ட்கட் வழி சொல்கிறேன். இந்த ரெண்டு பற்றி உங்களுக்கு புரிதல் தன்மை இருந்ததுன்னா 5 செகண்ட் போதுங்க, நீங்கள் இதிலேருந்து வெளியில் வந்துடலாம். இந்த ட்ரிக்ஸுக்கு பேர் 5 செகண்ட் ரூல் அப்படின்னு நான் பேர் வச்சுருக்கேன். 5 செகண்ட் போதும். அந்த ரூல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க. நிறைய பேர் திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்குறீங்க, சார் இறைவன்னா யார், கடவுள்னா யார், பிரபஞ்சம்னா என்ன, நான் இந்த மதத்தில் இருக்கிறேன், நான் பிரபஞ்சத்தை நம்பலாமா, நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. சிம்பிளாக நான் சொல்லிடுறேங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, ஓகேங்களா? அது நீங்கள் எப்படி வேணால் பேர் வச்சுக்கோங்க. அது இறைவன்னு சொன்னாலும் வச்சுக்கோங்க, கடவுள்னு சொன்னாலும் வச்சுக்கோங்க, இயற்கைன்னு வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கோங்க, யூனிவர்ஸ்னு வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கோங்க, முருகர்னு வச்சுக்கோங்க, ராமர்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணர்னு வச்சுக்கோங்க, அல்லான்னு வச்சுக்கோங்க, இயேசுன்னு வச்சுக்கோங்க, மாரியம்மான்னு வச்சுக்கோங்க, மேரியம்மான்னு வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு பிடிக்குதோ, எந்த கடவுள் மேலே உங்களுக்கு இறைவன் மேலே நம்பிக்கை இருக்கோ அதுதாங்க நமக்கு மேலே இருக்கிற சக்திங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அந்த சக்தியினோட இயக்கம் 100% நம்மளை இயக்குதுங்கிற ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நான் நிறைய வீடியோவில் பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு சொல்லுவேன். பிரபஞ்சம்னா என்னங்க? நம்மளை சுற்றி இருக்குது, பார்க்க முடியுது. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் நம்ம தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நம்ம கேட்குறோம், கேட்கல, இயற்கையாகவே அது நல்லவன் கெட்டவன் பார்க்காம நமக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால் நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன், அந்த பிரபஞ்சத்தை இறைத்தன்மைன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? இவ்வளோதான் கான்செப்ட். அதனால் எதுவாக இருந்தாலும் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதை நம்மளை ஆக்டிவேஷன் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கு. நம்ம கேட்டால் அது அற்புதமாக கொடுக்கும் அப்படிங்கிறது தான் லாஜிக். இதை தான் அந்த காலத்தில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சாங்க. இறைவன் அப்படின்னு ஒரு படைப்பை வச்சாங்க. நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கும் அப்படிங்கிற ஃபார்முலாவை சிறப்பாக வச்சுருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது அக்செப்டன்ஸ். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்ம என்ன கேட்டாலும் நம்மளை ஒரு சேஃப் ஜோனில் வச்சுருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கைத்தன்மை தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். That is இறை சக்தின்னு வச்சுக்கலாம், காஸ்மிக்லான்னு வச்சுக்கலாம், யூனிவர்ஸ்னு வச்சுக்கலாம், சயின்ஸ்னு வச்சுக்கலாம், பிரபஞ்ச சக்தி, இயற்கை சட்டம் எல்லாமே ஒன்று தாங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த இறைவனை, அந்த கடவுளை, அந்த விநாயகரை, அந்த பிள்ளையாரை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சிறப்பாக நமக்கு செயல்படுத்தி கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் தான் இறை சக்தி. ரெண்டாவது 5 செகண்ட் ரூல் அப்படின்னு நான் சொன்னேன். மனுஷன்னா நல்லதை கெட்டதை உங்களுக்காகட்டும் எனக்காகட்டும் எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் வரும். அந்த 60,000 எண்ணங்களில் 30,000 40,000 எண்ணங்கள் தேவையில்லாத எண்ணங்கள் சிறப்பாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வெளியில் கூட சொல்ல முடியாது, இது இயற்கை. ஸோ இப்படி தான் இருக்கும் மனுஷனோட இயல்பு. மனுஷனோட இயல்பே இதுதான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. அக்செப்ட் பண்ணிவிட்டு அதில் வேலை செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. அதை நோக்கி நான் பயணம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. இன்னும் புரிகிற மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும், அலாரம் வச்சிட்டிங்க. என்ன சொல்லுது மனசு? டேய் எந்திரிக்காதடா, ஒரு 10 நிமிஷம் தூங்குடா, 5:10க்கு எந்திரிடா சொல்லுதுங்களா? உடனே தூங்குறீங்களா? அப்புறம் ஒரு 10 நிமிஷம் தூங்குன்னு சொல்லும். கடைசியில் பார்த்தா 7 மணி ஆகிடும். கடைசியில் அன்றைக்கி அந்த வேலையை செய்ய மாட்டீங்க, அவசரமாக போவீங்க, எல்லாமே டிலே ஆகிட்டே இருக்கும். நீங்கள் நினச்சது எதுவுமே அன்றைக்கி நடக்கவே நடக்காது. காரணம் என்ன? உங்கள் மனசு தான் சொல்லிச்சு. நீங்கள் யார் சொல்லி கேட்டிங்களா? உங்கள் மனசு தான் சொல்லிச்சு. இதே மனசு நேற்று என்ன சொல்லிச்சு? 5 மணிக்கு எந்திரிச்சு படிச்சுட்டு எக்ஸாம் எழுத போன்னு சொல்லிச்சு. அதே மனசு காலையில் 5 மணிக்கு வேண்டான்னு சொல்லிடுச்சு, கொஞ்சம் நேரம் தூங்குன்னு சொல்லிடுச்சு. அதை கேட்டு நீங்கள் செயல்பட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த 5 செகண்ட் ரூலை இந்த இடத்துல எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். 5 செகண்ட் மனசு சொல்லுது, டேய் கொஞ்சம் நேரம் தூங்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், சிவா நீ எந்திரிச்சு படித்து எக்ஸாம் நல்லா எழுதணும், மனசுக்கு வேறு வேலை கிடையாது, அப்படி தான் சொல்லிகிட்ருக்கோம், எந்திரிடா. ரெண்டாவது ஒரு செகண்ட் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது செகண்ட், சிவா இன்னும் படுத்துகிட்டே இருக்கிற, எந்திரி. டேய் சிவா மனுஷன்னா அப்படி தான் செய்யும், நீ ஃபஸ்ட்டு எந்திரி. சிவா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மனசுக்கு இப்படி தான் பழக்கம் கேரக்டர்னு சொல்லிட்டேன், எந்திரிச்சா நீ எக்ஸாமில் பாஸ் ஆகலாம், எந்திரி. அஞ்சாவதுல டேய் சிவா எந்திரிடா, மனுஷன்னா அப்படி தான் இருக்கும்னு தெரியும்ல, எந்திரி. முடிஞ்சு போச்சு. இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு நாள், 2 நாள், 3 நாளில் இந்த 5 செகண்ட் ரூல் 100% சக்ஸஸ் ஆகலாம். நீங்கள் அந்த வேலையை சிறப்பாக செஞ்சிடலாம். இதுதாங்க இந்த ஃபார்முலா தான் எல்லா இடத்துக்குமே. ஒரு கடன் பிரச்சனை வந்துச்சு, கடன் கட்டணும், அந்த வருத்தத்திலேயே இருக்கிறது, அந்த வேதனையிலேயே இருக்கிறது. டேய் மனுஷன்னா அப்படி தாண்டா இருக்கும் சிவா, மனுஷன்னா வேதனையில் தான் இருக்கும், வருத்தத்தில் தான் இருக்கும், என்ன பண்ணுறது, கடன் ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன செய்யணும், அதுக்கு என்ன செயல்பாடுகள் செய்யணும். சிவா வருத்தத்தை நினச்சிட்டு இருக்காத, சிவா அடுத்தது என்ன செய்யணும்னு பாரு, சிவா அதை நினச்சிட்டே இருக்கிற, இது சரியில்லை, மனுஷன்னா அப்படி தான் செய்யும். 3 செகண்டில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். என்ன ஒரு சிலருக்கு 5 செகண்டுக்கு மேலே ஆகும், 100% 10 செகண்ட்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடுங்க. அடுத்த வேலைக்கு நீங்கள் போயிடலாம். ஸோ இந்த புரிதல் தன்மையை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. மனுஷன்னா இப்படி தான் செயல்படும், நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற முடிவு பண்ணுங்கள். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 100% மாற்றம் நமக்கு வரும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. நீங்கள் எந்த சூழ்நிலை வேணால் இந்த இடத்துல பொருத்தி பாருங்கள். ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, அவன் பணமே கொடுக்கல, ஃபோன் பண்ணும்போதெல்லாம் எடுக்கலை, உடனே மனசில் ஒரு வருத்தம், ஐயோ கஷ்டப்பட்டு நான் கொடுத்தேன், இறைவன் நமக்கு ஒன்றுமே செய்யலை, நான் நல்லது நினச்சி தான் நான் உதவி செஞ்சேன், இப்போ இப்படி ஆயிடுச்சு, என்ன செய்யறதுன்னே தெரில, அவன் கொடுக்கலன்னு என்ன செய்யறது, கொடுக்கலன்னு. அதில் வேறு நிறைய பேர் வீட்டுக்கு தெரியாமல் பணத்தை கொடுத்துருப்பீங்க, கணவருக்கோ மனைவிக்கோ தெரியாமல் ஒரு பணத்தை கொடுத்துருப்பீங்க.
அந்த பணம் வரலைன்னா வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை ஆகிடுமே, நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி வருத்தத்தில், வேதனையில், குழப்பத்தில் அப்படியே அந்த மனசு எங்கெங்கே ட்ராக் ஆகுதோ ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. இது என்ன ஆகும், அந்த பணம் உங்ககிட்ட வராததுக்கு எவ்வளோ தூரம் தள்ளி போகணுமோ அந்த சூழ்நிலையை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டே இருக்கும். இதுக்கு காரணம் நம்மளோட மனசு தான். நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது சார், அவன் பணம் கொடுத்துட்டான், நான் ஏன் சார் இதை பற்றி சிந்திக்கிறேன் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு யோசனை பண்ணுங்கள். உதவின்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறீங்க, உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், பழகுனவங்களாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கட்டுங்க. எதுக்காக பணம் கொடுக்குறீங்க? சரி, ஓகே, அவங்க தேவைக்காக கேட்குறாங்க, இது கொடுத்தா அவங்களுக்கு ஒரு பயன்பெறும் அப்படின்னு நீங்கள் ஒரு லாப நோக்கோடவோ இல்லை லாப நோக்கு இல்லாமையோ நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த பணம் திரும்பி வரல, ஏதோ ஒரு சூழ்நிலையினால அவன் மாட்டிக்கிறான். உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிருப்பான், இருந்தாலும் சூழ்நிலையினால முடியல. நீங்கள் அவன் மேலே ஒரு வருத்தத்தை, வேதனையை அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அந்த மனசில் அந்த செயல்பாடுகள் செயல்பட்டுட்டே இருந்தீங்கன்னா, அதனால தான் அந்த பணமே உங்ககிட்ட வரலன்னு சொல்கிறேன். கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ப முடியுதான்னு பாருங்கள். ஸோ கொஞ்சம் வேறு மாதிரி யோசனை பண்ணுங்கள். அந்த வருத்தம் வேதனை வரும்போது, சிவா நீ உதவின்னு தான் செஞ்ச, ஓகேவா, அதனால் நீ இதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்காத. ஒரு செகண்ட், ரெண்டாவது செகண்ட், டேய் மனுஷன்னா அப்படி தான் சொல்லும், நீ வருத்தப்படாத, நீ வருத்தப்பட வருத்தப்பட உன்னோட செயல்பாடுகள் நடக்காது. 3 செகண்டில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடுமா? ஒரு 5 செகண்ட் கூட ஆகட்டுமே, அதை பற்றி சொல்லுங்கள். ஏ மனுஷன்னா அப்படி தான் சொல்லும், ஏதோ ஒரு சூழ்நிலையினால் உதவி செஞ்சுட்டேன், பரவாயில்ல, அவன் நல்லா இருக்கும்போது அவன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அந்த 5 செகண்ட்ஸில் நீங்கள் ரெக்கவரி ஆகிடலாம். இது ஒரு ஸ்மாலஸ்ட் ட்ரிக்கு தான், 5 செகண்ட் ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண எந்த சூழ்நிலை வேணால். இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு லவர், நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு லவ் பண்ணேன் சார், திடீர்னு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு சார், ஃபோனை பிளாக் பண்ணிட்டார் சார், என்ன செய்யறதுன்னே தெரில, எனக்கு அவர் தான் வேணும் சார், அவர் பேச மாட்டேங்கிறாரு. ஸோ இந்த வீடியோட கன்க்ளூஷன் என்னென்னாங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்ம அதை ஃபஸ்ட்டு நம்புங்க. நம்ம தேவைகளை நம்ம நினைக்கிறத விட சிறப்பாக கொடுக்கும் இறை சக்தி, நமக்கு மேலே ஒரு பிரபஞ்ச சக்தி, நமக்கு மேலே ஒரு சக்தி கேட்டால் கொடுக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்புங்க. ரெண்டாவது, இந்த 5 செகண்ட் ரூல் யூஸ் பண்ணுங்கள். எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீங்கள் அடாப்ட் பண்ணிங்கன்னா 100% உங்களுக்கு ரிசல்ட் வருங்க. இவ்வளோதாங்க லாஜிக். நீங்கள் உங்கள் சூழ்நிலைக்கு செயல்படுத்தி பாருங்கள். மனுஷனோட தன்மை இதுதான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. 60,000 எண்ணங்கள் வருங்க, இது இயற்கை. ஆனால் நம்ம செயல்படுத்த வேண்டியது அது பின்னால் போக வேண்டியதில்லை. ஸோ என்ன நமக்கு தேவையோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. ஒன்ஸ் ஒரு பிளானிங் பண்ணிட்டீங்கன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ண பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். இந்த 2 ஃபார்முலாவை நீங்கள் அடாப்ட் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் புரிந்து நீங்கள் செயல்பட்டால் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சிறப்பாக வெளியில் வரலாங்க. அற்புதமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.